பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரர் இருப்பார், நந்தீஸ்வரர் பகவான் இருப்பார். அவர் காதில் போயிட்டு உங்கள் குடும்ப விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டு வரணும். என்ன உங்களுக்குள்ள சிக்கல் ஏற்பட்டுச்சோ அந்த சிக்கலை தீர்க்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரதோஷம் போதும் அவர் காதில் போயிட்டு இந்த விஷயம் சொல்லிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமான பலன் கிடைக்குமாண்ணா. உங்களுக்கான விஷயத்தை அடிப்படை விஷயம் தெரிஞ்சாங்க, எதை பயன்படுத்தினா நல்லாயிருக்கும், எனக்கான எண் எது, எனக்கான நிறம் எது, நான் எந்த பொட்டு வச்சா நல்லா இருக்கும். பொட்டு நிறைய வகை இருக்குது. நான் திருநூறு வைக்கலாமா, நாமம் போடலாமா, இப்போ பல வகை இருக்குன்னு வச்சுங்களேன். திருநீறு பூசுவது சால சிறந்தது ஒரு விஷயம். ஆனால் கண்டிப்பாக தெரிஞ்சேங்க இருக்கானா இருக்கு. இதே எங்க நிறைய அவ்வளோ விஷயத்த நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு ரொம்ப இலவசமாக எந்த காம்ப்ளிகேட் இல்லாமல் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதை சொல்லி கொடுத்தத எங்களை பல ஆட்கள் சொல்கிறோம், ஃபாலோ பண்ணுங்க. அவசியம் உங்கள் பக்கத்தில் இருக்கிற போய் கன்சல்ட் பண்ணுங்க. எதெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும் தெரிஞ்சு சும்மாச்சும் தெரிஞ்சுங்க, ஐயா எது பண்ணால் நல்லா இருக்கும், எனக்கு எந்த கலர் பண்ணால் நல்லா இருக்கும், எந்த மாதிரி தெய்வத்தை வழிபடும் எனக்கு கூடுதலான பலன் கிடைக்கும், எந்த கோயிலுக்கு போனால் எனக்கான ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை மட்டும் கேட்டு நீங்கள் வாழ்க்கை கடைபிடிச்சாவே உங்க வரக்கூடிய பிரச்சனை முருகப்பெருமான் நினைச்சாலும் சரி, யாரா நினைச்சாலும் சரி, ரெண்டு மணி சிவனும் முருகன் ரெண்டு பேரும் ஒன்று தான், அது தப்பு கிடையாது. ஆனால் கண்டிப்பாக பூசுனா, அதாவது நீரில்லாத நெற்றி பாழுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நாம வச்சாலும் சரி, பொட்டு வச்சாலும் சரி, விபூதி வச்சாலும் சரி, கண்டிப்பாக நெத்தியில ஒரு விஷயம் இருக்கணும்னா அவசியம் இருக்கணும். அது உங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வத்துடைய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக செயல்படுத்தி ஆகணும். ஆனால் எம்டியாக மட்டும் இருக்கிறது நல்லது இல்லை. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த பொட்டையும் நீங்கள் எதை வச்சுக்கலாம் உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லிட்டு நீங்கள் நான் கலாச்சார மோகத்துக்குள்ள போயிட்டேன், எனக்கு எல்லா இறைவன் கிடைக்கணுமே கிடைக்காது. அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சொல்லக்கூடிய நம்ம விஷயம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ண முடியும், அதிகமாக முடியாது. நீங்கள் குடும்ப தேவைகள் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு கணவனும் அழிஞ்சு ஏஞ்சி போய் வேலைக்கு போனால் தான் குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னா இருக்குது. அது உண்மைதான். பொருளாதாரம் கண்டிப்பாக மனுஷனுக்கு வேணும். அதுக்கான இறைவனை தாண்டி நீங்கள் பொருளாதாரத்தை தேட முடியாது இல்லை. பொதுவாக ஒரு முக்கியமாக பெண்கள் சிறிசக்கை வழிபாடு செஞ்சே தீரணும். அபரிதமான இன்னி வரைக்கும் அந்த சிறிசக்தியுடைய சக்தி யாராலும் சொல்ல முடியல. எவ்வளோ அறிவியல் ஆய்வுகள் அதை ஆய்வு பண்ணி பார்த்துட்டாங்க, அது என்னதான் சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம உலகத்துல பிரமிடை பற்றி சொல்லிருக்கோம், இன்னும் கண்டுபிடிக்க முடியலன்னு. சிறிசக்கத்தினுடைய முழுமையான பலன் இருக்கு யாருக்குமே தெரியாது. ஆதிசங்கரை உருவாக்கி வச்சுட்டு போயிட்டாரு. அது சக்தி, சக்தி பீடம் அதுதான். உங்களுக்கு மனசுக்கு எப்படி தோணுதோ அப்படி வழிபடுங்க. ஏன்னா இதுல வந்து குபேரனோட மூலிகை அது வசிய தன்மையுடையது. குபேர சம்பத்துன்னு சொல்றோம் இல்லையா, அது பேரு குபேர மூலிகை. பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உடையது அது. அதெல்லாம் அந்த காலத்துல பயன்படுத்தினாங்க. தாயத்தை போட்டு வச்சு கட்டிடுவாங்க. அண்ணா அரண்யான் கண்ணு இருக்கு. நீங்க நிறைய பேருக்கு அரண்யான் கயிறுன்னு தெரியாது. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அரண்யான் கட்டுறது? அந்த பழக்கமே இல்லாமல் போயிடுச்சு. அரண்யான் கயிறுன்றது ஒரு மிகப்பெரிய தத்துவம் இருக்குது அந்த விஷயத்துல. அதை யாரும் இப்போ பயன்படுத்துறது இல்லை. தயவு செஞ்சு அந்த வடக்கு பார்த்த வேற வந்து பயன்படுத்த.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளிக்க இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாலாறு வேலாயுதம் சுவாமிகள். அவருடன் பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
கணவன் மனைவிக்குள்ள இருக்க சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒரு அந்யோன்யமான வாழ்க்கை உண்டாகணும்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும்?
முதல்ல கணவன் மனைவி எங்க அங்கே பன்னெண்டுமா இருக்காங்க. தேவைகள் அதிகமாயிட்டு அவங்க அவங்க வழியை பார்த்துன்னு போறாங்க. ஒரு சில குறிப்பிட்ட மக்கள் தான் உண்மையிலே இந்த கேள்வி கேட்டு பலன் வாங்குறாங்க தவிர்த்து நிறைய பேருக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்க மாட்டேங்குது. அது ரொம்ப சங்கடமான விஷயமா இருக்கு. இருந்தாலும் சித்தர்கள் எல்லா விஷயத்தையும் கணிச்சு வச்சிருக்காங்க. அதுல குறிப்பிட்ட விஷயம், பிரதோஷ காலத்துல நந்தீஸ்வரர் இருப்பார், நந்தீஸ்வரர் பகவான் இருப்பார். அவர் காதுல போயிட்டு உங்க குடும்ப விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டு வரணும். என்ன உங்களுக்குள்ள சிக்கல் ஏற்பட்டுச்சோ அந்த சிக்கலை தீர்க்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரதோஷம் போதும் அவர் காதுல போயிட்டு இந்த விஷயம் சொல்லிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமான பலன் கிடைக்குமான்னா உங்களுக்குள்ள ஒரு இணக்கமான சொல்ல அவர் ஏற்படுத்துவார்னா ஏற்படுத்துவார். நாங்கள் ஜாதகம் பார்க்கும்போதும் கணவனுக்கு மனைவிக்கு பரிகாரம் இதுதான் சொல்லுவோம். அதான் வெளிப்படையாக சொல்கிறோம். உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, எதை பற்றி யோசிக்காதீங்க. பிரதோஷத்தை போங்க, நந்தீஸ்வரர் பகவான் காதில் போய் சொல்லுங்க. ரொம்ப சத்தமாக சொல்லணும் அவசியம் இல்லை, சொல்லணும். ஏன்னா அவர் கேட்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான தெய்வம் யாருன்னா நந்தீஸ்வரர் பகவான். அவர்கிட்ட ஒரு 3 பிரதோஷத்தை போய் சொல்லிட்டு வாங்க. உங்க 4வது பிரதோஷமே பாருங்க, ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் நம்பிக்கையோடு செய்யணும். இங்கே பிரச்சனை, நான் சித்தருக்கு சொன்ன எல்லா விஷயத்தையுமே காசு பணம்லாம் கேட்கல. இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது ஒரே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான் உங்ககிட்ட. நம்பிக்கை மட்டும் தான் இங்கே மூலதனம். நீங்கள் நம்பிக்கை போட்டு நந்தீஸ்வரர் பகவான்கிட்ட போய் இந்த விஷயத்தை சொல்லிட்டு வந்தீங்கன்னா 3 பிரதோஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில மாற்றம் கிடைக்குமான்னா நிச்சயமாக கிடைச்சே தீரும்.
நிறங்களுக்கு சக்தி இருக்கா ஐயா? இந்த கிழமையில இந்த நேரத்துல உடை அணியணும், நமக்கு போற காரியம் வெற்றி பெறும்.
இது எல்லாமே ஜாதகத்து சம்பந்தப்பட்ட விஷயம். பொது விஷயம் இங்க யாருக்குமே எதுவுமே கிடையாது. உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் வலுவா இருக்குது, வலுவில முதல்ல பார்க்கணும். இங்க பொதுவான விஷயம்ன்றது குறிப்பிட்ட விஷயங்கள் தான் பொது விஷயம். எல்லாருக்கும் எல்லாம் செட் ஆகும்னா அதுவும் செட் ஆகாது. இதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய விஷயம். பூக்களோட இந்தந்த பூக்களுக்கு இந்தந்த இறைவனை வச்சுக்கிறான், எண்ணெயோட இந்தந்த எந்தெந்த எண்ணெய் இந்தந்த இறைவனை வச்சுக்கிறான். அது வந்து கிரகத்துடைய சம்பந்தப்பட்ட விஷயம் தான். சனீஸ்வர பகவானுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் உண்டு, செவ்வாய் பகவானுக்கு ஒரு சில உண்டு. எனக்கு செவ்வாய் நல்லா இருக்கும்போது ஒரு சில விஷயம் நான் பயன்படுத்தணும். எனக்கு செவ்வாய் நல்லா ஒரு சில பொருட்களை நான் தவிர்க்கணும். நான் நல்லா இல்லாத கிரகத்தை நானே வந்து கூட்டு கூட்டு வச்சிருந்தேன்னா அது எதிரடியாக செயல்படுமா செயல்படும். நம்ம அதை திரும்ப சொல்கிறோம், ஐயா யார்கிட்டயாவது போங்க, உங்களுக்கான விஷயத்தை அடிப்படை தெரிஞ்சாங்க, எதை பயன்படுத்தா நல்லா இருக்கும், எனக்கான எண் எது, எனக்கான நிறம் எது, நான் எந்த பொட்டு வச்சா நல்லா இருக்கும். பொட்டு நிறைய வகை இருக்குது. நான் திருநூறு வைக்கலாமா, நாமம் போடலாமா, இப்போ பல வகை இருக்குன்னு வச்சுங்களேன். திருநீறு பூசுவது சால சிறந்தது ஒரு விஷயம். ஆனால் கண்டிப்பாக தெரிஞ்சேங்க, இருக்கானா இருக்கு. இதே எங்கள் நடைமுறையில் பார்க்காம நிறைய மக்கள் விமர்சனம் பண்ணுவாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்க தெரியும். இது எல்லாமே காலகாலமாக இருக்கக்கூடிய விஷயம். பஞ்சாங்கத்தில் இல்லாத விஷயமே கிடையவே கிடையாது. எல்லா விஷயமே நம்ம பஞ்சாங்கத்தில் உண்டு. அதுல எந்த விஷயம் இந்த இது இருக்கு இல்லைன்னு சொல்லவே முடியாது. அவ்வளோ விஷயத்த நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு ரொம்ப இலவசமா எந்த காம்ப்ளிகேட் இல்லாமல் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதை சொல்லி கொடுத்த எங்களை பல ஆட்கள் சொல்றோம், ஃபாலோ பண்ணுங்க.
அவசியம் உங்க பக்கத்துல இருக்க ஜோதிடர் போய் கன்சல்ட் பண்ணுங்க. எதெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும் தெரிஞ்சு சும்மாச்சும் போய் தெரிஞ்சுங்க, ஐயா எது பண்ணால் நல்லா இருக்கும், எனக்கு எந்த கலர் பண்ணால் நல்லா இருக்கும், எந்த மாதிரி தெய்வத்தை வழிபட எனக்கு கூடுதலான பலன் கிடைக்கும், எந்த கோயிலுக்கு போனால் எனக்கான ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை மட்டும் கேட்டு நீங்கள் வாழ்க்கை கடைபிடிச்சாவே உங்க வரக்கூடிய பிரச்சனை மேக்சிமம் தவிர்த்துடலாம்.
விபூதி பூசும் பொழுது எந்த ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு, இந்த விரலால தான் பூசணும்.
அவ்வளோ அப்படி செய்ய முடியாது நம்ம மக்களுக்கு இந்த அந்த காலத்தை செய்ய முடியாது. அது நிறைய நேதி வேணும். நீங்கள் பொதுவாகவே ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு கீழே சிந்தாமல் மேக்சிமம் பூசிடுங்க. முருகப்பெருமான் நினைச்சாலும் சரி, யாரை நினைச்சாலும் சரி, ரெண்டு மணி சிவனும் முருகன் ரெண்டு பேரும் ஒன்று தான், அது தப்பு கிடையாது. ஆனால் கண்டிப்பாக பூசினா, அதாவது நீரில்லாத நெற்றி பாழுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நாம வச்சாலும் சரி, பொட்டு வச்சாலும் சரி, விபூதி வச்சாலும் சரி, கண்டிப்பாக நெத்தியில ஒரு விஷயம் இருக்கணும்னா அவசியம் இருக்கணும். அது உங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வத்துடைய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக செயல்படுத்தி ஆகணும். ஆனால் எம்டியாக மட்டும் இருக்கிறது நல்லது இல்லை. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அது நீங்கள் ஆன்மீக ரீதியாகவும் அதுக்கு பலன் உண்டு, அறிவியல் ரீதியாகவும் உண்டு. ஏதோ ஒரு பொட்டு வைக்கணும், அந்த பொட்டையும் நீங்கள் எதை வச்சிக்கலாம் உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லிட்டு உங்கள் ஜாதகத்துலையும் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும்.
இப்போ இருக்க காலத்துல பெண்கள் கூட வேலைக்கு போறேன், இந்த மாதிரி இடத்துக்கு பணிக்கு போறனால என்னால பூ வச்சுக்க முடியாது, பொட்டு வச்சுக்க முடியாதுன்னு சொல்லி அவாய்ட் பண்ண
முடியாதன்றவங்களுக்கு அருள் கிடைக்காதுமா, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. முடிஞ்ச செய்யணும், முடிஞ்சா செய்யலாமா, செய்ய முடியாதா?
செய்யலாம்.
கொஞ்சமாக செய்யலாம். நீங்கள் அதுக்காக ஒரு இப்போ இவ்வளோ பெரிய முழம் நம்ம பூ வச்சு போக சொல்லல, 4 பூ வாங்கி போட்டு உங்கள் பேக்கில் வச்சுக்கலாமே, ஒரு 2 ரோஜா பூ வாங்கி போகலாமே, ஒரு மல்லிப்பூ வாங்கி போகலாமே, ஒரு பொட்டு சின்னதாக வைக்கலாமே, பெருசாக வைக்கணும்னு அவசியம் இல்லை, சின்னதாக வைக்கலாமே. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நீங்கள் நான் கலாச்சார மோகத்துக்குள்ளே போயிட்டேன், எனக்கு எல்லா இறைவன் கிடைக்கணுமே, கிடைக்காது. அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சொல்லக்கூடிய நம்ம விஷயம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ண முடியும், அதிகமாக முடியாது. எனக்கு குடும்ப தேவைகள் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு கணவனும் அணிஞ்சு ஏஞ்சி போய் வேலைக்கு போனால் தான் குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னா இருக்குது, அது உண்மைதான். பொருளாதாரம் கண்டிப்பாக மனுஷனுக்கு வேணும். அதுக்கான இறைவனை தாண்டி நீங்கள் பொருளாதாரத்தை தேட முடியாது இல்லை. சின்ன சின்ன விஷயத்தை பயன்படுத்துங்க. பொதுவாக ஒரு பூ வைக்க முடியுமானா நிச்சயமா முடியும். நான் என்ன சொல்ல வரேன், ஆஃபீஸ் போகிற வரைக்குமா வச்சுட்டு போகலாமே. சப்போஸ் உங்கள் ஆஃபீஸ் அந்த பழக்கம் இல்லை இல்லைங்க அப்படின்னு சொல்லும்போது தப்பு இல்லை, அது இறைவன் பார்த்துக்குவாரு. அது வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாமே, ஒரு பொட்டு வைக்கலாமே. இன்னைக்கு நிறைய பேர் மெட்டி போடாமல் போகிறாங்க. திருமணமான பெண்கள் நிறைய பேர் மெட்டி போடாமல் போகிறாங்க. பார்க்கறது ரொம்ப சங்கடமா இருக்கு. மெட்டிக்கான தத்துவத்தை அவங்க மறந்துடுறாங்க. வளையல் போடுறது இல்லை. நான் இதெல்லாமே உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது பயன்படுத்துங்க. நீங்க வந்து 24 மணி நேரம் ஆஃபீஸ் வேலை செய்யும் போது தெரியாதுல்ல. உங்களுக்கு 12 ஹவர்ஸ் இருக்குல்ல, 8 ஹவர்ஸ் இருக்குமா டியூட்டி, அவ்வளோதானே. அதுக்கு போய் வீட்டில் இருக்கும்போது வளையல் போடுங்க, மருதாணி வைங்க. மருதாணி எந்த ஆஃபீஸும் வேணாம்னு சொல்ல போகிறது இல்லை. அளவுக்கு அதிகமாக பளிச்சுன்னு தெரியும் போது தான் கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு வச்சுக்கங்களேன். குறைஞ்ச ஒரு ரவுண்டாவது வச்சுக்கோங்க. அது பெரிய பாதுகாப்பு கவசம் பெண்களுக்கு. நீங்கள் தான் மகாலட்சுமி. நம்ம வீட்டுக்கு ஒரு ஒருத்தர் வந்து தான் சொல்லுவோம், எங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வந்துச்சு தான் சொல்லுவோம். மகாலட்சுமி எங்கள் பெண்கள் தானே. நீங்கள் குடும்பத்துக்குள்ளே போகும்போது தான் சுபிட்சமே நடக்கும். ஆனால் சுபிட்சமான விஷயத்த நீங்கள் முதல்ல ஆரம்பிக்கணும்ல. அதிகபட்சமாக இல்லைனாலும் குறைஞ்சபட்ச விஷயமாவது கொஞ்சம் மருதாணி வைங்க, கல் பிச்சு வணங்குங்க, வீட்டில் வந்து சாமி கும்பிடுங்க, கொஞ்சமாவது ஆன்மீக சிந்தனையோடு இருங்க. அதுக்கப்புறம் கலாச்சாரம் முகம் ஒரு பக்கம் இருந்தாலும், என்னதான் கலாச்சாரம் மேலே வந்தாலும் ஒரு கட்டத்தில் உங்களுக்கு சோர்வு பிரச்சனை இருக்கும்போது எங்கே வந்து நிற்க போறீங்க? திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை. கடைசி எங்கே வந்து நிற்கணும்? இங்கே தான் வந்து நிற்கணும். நம்ம அதை முதல்ல நில்லுங்கன்றோம், சிஸ்டமேட்டிக்காக வாங்கன்றோம், லைஃப்ல நல்லா நடக்கும். தயவு செய்து கொஞ்சம் கலாச்சாரத்தை மறக்காமல் இருப்பது நன்மையான விஷயமா இருக்கும்.
ஸ்ரீ சக்கர வழிபாடு அப்படின்னா என்னங்கய்யா? அதை பத்தி சொல்லுங்க.
தாராளமாக வழிபடலாம். ஆதிசங்கரர் அதுக்கு என்னதான் திரும்ப சொல்றோமா, நேதியே கிடையாது.
பெண்கள் எப்படி வழிபடணும்?
முக்கியமாக பெண்கள் சிறிசக்கர வழிபாடு செஞ்சே தீரணும். அபரிதமான இன்னி வரைக்கும் அந்த சிறிசக்கருடைய சக்தி யாராலும் சொல்ல முடியல. எவ்வளோ அறிவியல் ஆய்வுகள் அதை ஆய்வு பண்ணி பார்த்துட்டாங்க, அது என்னதான் சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம உலகத்துல பிரமிடை பத்தி சொல்லிருக்கோம், இன்னும் கண்டுபிடிக்க முடியலன்னு. சிறிசக்கத்தினுடைய முழுமையான பலன் இருக்கு யாருமே தெரியாது. ஆதிசங்கரர் உருவாக்கி வச்சுட்டு போயிட்டாரு. அது சக்தி, சக்தி பீடம் அதுதான். உங்களுக்கு மனசுக்கு எப்படி தோணுதோ அப்படி வழிபடுங்க. ஏன்னா இதுல வந்து ஒரு சிலர் லலிதா சகஸ்ரநாமம் படிப்பாங்க, ஒரு சிலர் காயத்ரி மந்திரம் படிப்பாங்க. பாமர மக்கள் என்ன படிக்க முடியும்? மந்திரமே வேணா நான் சொல்றேனே, அம்மா தாயே ஒரு இது கற்பூரம் கொளுத்துங்க, ஒரு குங்குமம் வைங்க, பொட்டு வைங்க, உங்க மனசுக்கு என்ன அப்படியே செய்யுங்க. எந்த இறைவனும் நான் எப்படியெல்லாம் கும்பிட்டாதான் வருவேன் அப்படின்னு சொல்லலை. ஆனா உங்களுக்கு கத்துக்கிட்டு செய்யறதுதானே தனி விஷயம். இப்போ கத்துவங்க, குருமார் நிறைய பேர் இருக்காங்க. ஐயா இந்த சிறிசகத்துக்கான உண்மையான பிரச்சனை என்ன, நான் எப்படி பண்ணா நல்லா இருக்கும், ஏன் ஜாதகத்தை இது உகந்ததா இருக்குமா, பண்ணலாமா, கேட்டு செய்யுங்க, தப்பு இல்லை. எனக்கு எதுவுமே தெரியலனாலும் உங்க சாமி தண்டிக்காது. அவசியம் பெண்கள் நீங்க சிறிசக்கர வழிபாடு செஞ்சே தீரணும். வாழ்க்கையில சுபிட்சமான விஷயம் நடந்தே தீரும். இது எந்த நேதியுமே தேவையில்லை. அவசியம் எல்லா பெண்களுமே ஸ்ரீசக்கர வழிபாடு செய்யுங்க, அது ரொம்ப நல்லது.
ஆண்கள் வந்து வெள்ளருக்கன் வேறு வந்து இடுப்புல அருணா கொடியா கட்டுறது
ஆமா, அது குபேரனுடைய மூலிகை, தாராளமா வச்சுக்கலாம்.
எதனால அது கட்டுறாங்க?
குபேரனுடைய மூலிகை அது வசிய தன்மை உடையது. குபேர சம்பத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அது பேரே குபேர மூலிகை. பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உடையது அது. அதெல்லாம் அந்த காலத்துல பயன்படுத்தினாங்க. தாயத்தை போட்டு வச்சு கட்டிக்குவாங்க. அண்ணா அரண்யான் கண்ணு இருக்கு. நீங்க நிறைய பேருக்கு அரண்யான் கயிறுன்னு தெரியாது. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அரண்யான் கட்டுறது? அந்த பழக்கமே இல்லாமல் போயிடுச்சு. அரண்யான் கயிறுன்றது ஒரு மிகப்பெரிய தத்துவம் இருக்குது அந்த விஷயத்துல. அதை யாரும் இப்போ பயன்படுத்துறது இல்லை. தயவு செஞ்சு அந்த வடக்கு பார்த்த வேரை வந்து பயன்படுத்த நல்லது தான். எல்லா ஊர்லேயும் கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கிற விஷயம் தான். அது வடக்கு பார்த்த பேரை வேற எடுக்கணும். அது குபேரனுடைய முழுமையான அருள் பெற்ற ஒரு மூலிகை. இங்கே எல்லா விஷயமும் மூலிகை தான். அது ஒவ்வொருத்துக்கும் ஒரு கிரக காரத்துவம் உண்டு. அப்போ இந்த விஷயத்துக்கு யாரான்னா குபேரனுடைய அருள் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தும் போது அனுபவத்தில் அதை உணர முடியும். நம்ம சொல்லும் போது உணர முடியாது. நீங்கள் பயன்படுத்தி பாருங்க, நிச்சயமாக கிடைக்கும்.
பெண்கள் எப்படி அதை பயன்படுத்தணும் ஐயா?
வீட்டில் வச்சு பூஜை ரூம்ல வச்சு பயன்படுத்தலாம். ஆண்கள் தான் தாயத்து கட்டணும் ஒன்று உண்டு. பெண்கள் உங்கள் பூஜை ரூம்ல வச்சு வச்சுக்கங்க, உங்கள் பேக்கில் வச்சுக்கங்க. நீ இப்போ வேலைகளுக்கு வெளியே போறீங்கன்னா சின்னதாக ஒரு பீஸ் இருந்தால் போதுமா, அதிகமாக நீங்கள் இவ்வளோ பீஸ் எல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அது வேறே ரொம்ப சின்னதாக இருக்கும். ஒரு குபேர சம்பத்து அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்கும். பொருளாதாரத்துடைய ஏற்றத்தாழ்வுகளை சரி செஞ்சு ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை நிறைவேற்றுறதுக்கான ஒரு வழிமுறையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதோட சூட்சமும் எடுத்த உடனே அப்படியே அம்பானி ஆகிற மாதிரிலாம் கொடுக்காது. உங்க தேவைக்கு பூர்த்தியாகிற அளவுக்கு ஒரு பணத்தை கொடுக்குமான்னா அந்த ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மையை அது கொடுக்கும். இறந்தவனை உயிர்ப்பித்த ஒரு தெய்வம் யாருன்னா சுக்கிரன் தான். அதான் அசுரகுரு. வலிமை அதிகமான அதிகம். அப்போ அதனால் அனைத்து வலிமை அதிகமான கண்டிப்பாக அதிகம். நல்ல விஷயத்தை பயன்படுத்தும் போது நல்லது நடக்கும். இங்க எல்லா விஷயமே உண்டு. வெள்ளி சூன்யம் ஏவல் செய்வினை உண்டான்னா 100% உண்டு. இல்லைன்னா யாரு சொன்னாங்கன்னா நான்.
என்ன சர்ப்பதோஷம், ஐயோ செவ்வாய் தோஷம், பயப்படாதீங்க. இங்க தோஷம் இல்லாமல் எந்த மனிதனும் கிடையாது. இறைவனுக்கே தோஷம் இருக்குது. பிரம்மத்தி தோஷம் ஸ்ரீ ராமபிரமங்கிறது தான் வந்து தேவபுரத்தில் வந்து நிவர்த்தி பண்ணிட்டு போனாரு. எல்லா தெய்வங்களும் இந்த பூலோகத்தை வந்து நிவர்த்தி பண்ணிட்டு போயிருக்குது. தெய்வங்களுக்கே நம்மளாம் எந்த மாத்திரம் எல்லாருக்கும் தோஷங்கள் உண்டு. அது நிவர்த்தி ஆகுமா ஆகாதா, அந்த கர்ம அளவீடுகள் என்ன, நம்மளுக்கான கர்மா எந்த லெவலில் தான் இருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சு பண்ணோம்னா பண்ணணும். இந்த செய்வினை விஷயம்லாம் சாதாரண விஷயம் இல்லை.